அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் கோவை தொண்டாமுத்தூர் சாலை பூசாரி பாளையத்தில் அமைந்துள்ளது. சக்தி வாய்ந்த ஸ்ரீ காளியம்மன் 1937ஆம் ஆண்டு குடும்ப பெரியோர்களால் துவக்கப்பட்டு 1950ஆம் ஆண்டு அம்மனின் திருவுருவ சிலை திருமுருகன் பூண்டியில் உருவாக்கம் செய்யப்பட்டது. கோவிலில் திருவிழா வருடந்தோறும் மாசி மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். இந்த வருடத்திற்கான திருவிழா மார்ச் 3ஆம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கி அம்மனுக்கு தினமும் மாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பு விளக்கு பூஜை நடைபெற்றது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கரகம் தாளித்தல் திங்கட்கிழமை அன்று சக்தி கரகம் ஆற்றங்கரையில் இருந்து திருக்கோவிலுக்கு அழைத்து வரப்படும். அதைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை அன்று இக்கோவிலில் பிரசித்தி பெற்ற பூஜையான பரண பூஜை நடைபெறும். அதைத் தொடர்ந்து திருவிழாவின் நிறைவாக திருக்கோவிலின் தேர் அன்று இரவு வான வேடிக்கையுடன் கோலாகலமாக வீதி உலா நடைபெறும். மேலும் கோவில் தலைவர் தமிழ்வாணன், செயலாளர் அங்கனன், கோவில் பூசாரி வடிவேலு மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.